வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா பள்ளி மேலாண்மை குழுவுடைய கட்டமைப்பு சம்பந்தமாக ஒரு தகவல்களை பதிவு செய்வதற்காக தான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். பள்ளி மேலாண்மை குழு மறு கட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தமிழக அரசு கொண்டு வந்து ஒரு மிக சிறந்த முறையில் இந்த ஒரு திட்டத்தை மேல் நோக்கி கொண்டு செல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம் பள்ளி நம் பெருமை என்ற ஒரு தலைப்பை வைத்து முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், தன்னார்வலர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு நன்கொடை மாரி அந்த பள்ளிக்கு செலுத்துகிறாங்க. அதை வந்து அரசாங்கத்தின் மூலமாக பெற்று இந்த பள்ளி மேலாண்மை குழுவுடைய மூலமாக இந்த பள்ளிகளுக்கு செலவிடப்படுகிறது. நான் இதை பற்றிய முழு வீடியோவை வேறு ஒரு வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். அதற்கு முன்பாக இந்த கூட்டத்திற்கு உண்டான அழைப்பிதழ் வரப்பெற்றிருக்கு. அந்த அழைப்பிதழை வாசிக்கிறேன். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு கூட்ட அழைப்பிதழ் 2024-2026. கள்ளக்குறிச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சி ஒன்றியம், அரசினர் மேல்நிலைப்பள்ளி, கரடிச்சித்தூர். பள்ளியின் முன்னேற்றத்திற்காகவும் நம் குழந்தைகளின் தரமான கல்வி உறுதி செய்திடவும் அரசு பள்ளிகளை மேம்படுத்தவும் பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு செய்யப்பட உள்ளது. இதன் பொருட்டு உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான கூட்டம் நம் பள்ளியில் 24.8.2024 அன்று காலை 10 மணி அளவில் நடைபெற உள்ளது. எனவே அனைத்து பெற்றோர்களும் கூட்டத்தில் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வகுப்பு ஆசிரியருடைய கையொப்பம், தலைமை ஆசிரியருடைய கையொப்பம் போடப்பட்டிருக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மாணவ மாணவி பெயர், வகுப்பு, தாய் தந்தை பெயர், பெற்றோர்களின் தொலைபேசி எண், பெற்றோருடைய கையொப்பம் கேட்கப்பட்டிருக்கிறது. அது கீழே குறிப்பு சொல்லப்பட்டிருக்கு. 1. பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு நடைபெறும் நாளன்று பள்ளிக்கு வரும்போது இந்த அழைப்பிதழ் கடிதத்தை கண்டிப்பாக எடுத்து வர வேண்டும். 2. பள்ளியில் படிக்கும் தாய் தந்தை இருவரின் ஒருவர் மட்டுமே உறுப்பினர்களை தேர்வு செய்யும் நிலையில் கலந்து கொள்ள வேண்டும். பள்ளி மேலாண்மை குழுக்களை வலுப்படுத்துவோம், அரசு பள்ளிகளை பலப்படுத்துவோம், நம் பள்ளி நம் பெருமை என்பதை அனைவருக்கும் பறைசாற்றுவோம். அனைவரும் வாரீர் வாரீர் என கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் பிடித்திருக்குமே நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.